சிஎஸ்கே ரியல் எஸ்டேட், நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்க இருக்கிறோம்னா பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. கரெக்டா பொன்னேரி டு பழவேற்காடு போற வழியில பொன்னேரில இருந்து ஜஸ்ட் ஒரு மூணு கிலோமீட்டர்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். யாருமே கொடுத்துட்டாத விலையில ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் பிளாட்ஸ் மட்டும் தான் இருக்குது. முப்பத்தெட்டு பிளாட்ஸ் சைட்டு போட்டு ஒரு ஆறு டு ஏழு மாசத்துல சைட் சோல்ட் அவுட் ஆக போகுது. அதுவும் பாக்ஸா இருக்கிற ஒரு அஞ்சு பிளாட்ஸ் மட்டும் தான் இந்த வீடியோவே மக்களே. சதுரடி விலை வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. ஆல்ரெடி நம்ம வீடியோ போடுற மாதிரி ஒரு பத்து பிளாட்ஸ் இருந்துச்சு. உங்களோட ஆதரவால ஒரு நாலஞ்சு பிளாட்ஸ் புக்கிங் எடுத்துட்டோம். இன்னும் ஒரு அஞ்சு பிளாட்ஸ் மட்டும் தான் இருக்குது. அவங்களுக்காக தான் இந்த வீடியோவை. சைட்டை பொறுத்த வரைக்கும் யாருமே தராத விலைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபா போற ஏரியால வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபா சைட் முடிய போகுதுங்க. லாஸ்ட்ல லான்ச்சிங் பண்ண ரேட்ல தான் இன்னைக்கும் அதே ரேட்ல கொடுக்குறோம். நம்மளை சார்ந்து பக்கத்துல இருக்க எல்லா லேஅவுட்ஸும் ரேட் ஏத்திட்டாங்க. இருந்தாலும் நம்ம அந்த பழைய ரேட்ல தான் கொடுக்குறோம். இதோட சைட் முடிய போகுது. வாங்க வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. சதுரடி விலை வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபா. ஆன் ரோட்ல இருந்து ஜஸ்ட் வந்து பிப்டீன் மீட்டர்ஸ்ல எனி டைம் பஸ் வசதியுடன் ஒரு அழகான சைட்டுங்க. அதை பத்தி நம்ம வீடியோல அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க பாருங்க. ஒரு நல்ல சைட்டு, டிடிசிபி அப்ரூவோட ஒரு அழகான சைட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்க பாப்போம்.
மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னேரி டவுனுங்க. பொன்னேரி பற்றி ஒரு சில வார்த்தைகள் நான் சொல்ல விரும்புகிறேன். பொன்னேரி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணம் வளர்ந்து வருது. அதை நீங்கள் கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே இல்லாத காலேஜஸ் கிடையாதுங்க. வேலம்மாள் காலேஜ் இருக்குது, வேலம்மாள் ஸ்கூல்ஸ் இருக்குது. இந்த ஏரியாவில் படிக்கிறதுக்காகவே வேலம்மாளில் வந்து சேர்த்துறாங்க மக்களே. அவ்வளோ பிரபலமான வேலம்மாளுடைய வளர்ச்சி இருக்குது, எஜுகேஷன் இருக்குதுங்க மக்களே. அதே சமயம் பொன்னேரி வந்து ஒரு தனி தாலுக்கா. அதே சமயம் பொன்னேரி நேற்றைய வரைக்கும் டிடிசிபி அப்ரூவ்டு புறநகரில் இருந்துச்சு. இன்று வரைக்கும் சிஎம்டி அப்ரூவலில் மாற்றிருக்காங்க. கடந்த ஒரு ஒன் இயராக வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியில் சிஎம்டி லிமிட்டில் கொண்டு வந்துட்டாங்க. பொன்னேரி பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு நாற்பத்தி ஏழு ட்ரெயின்கள் இருக்குதுங்க. பாரிஸ் டு கும்மிடிப்பூண்டி வரைக்கும் லோக்கல் ட்ரெயின்கள் நிறையா இருக்குது. இந்த இடத்துலேருந்து கரெக்டாக வந்து நம்ம சைட்டு வெறும் மூணே மூணு கிலோமீட்டருங்க. இதே ஆன் ரோட்டில் எனி டைம் பஸ் வசதி இருக்குது. பழவேற்காடு டு பொன்னேரி போகிற வழியில் ஆன் ரோட்டில் ஜஸ்ட்டு பொன்னேரிலேருந்து மூணு கிலோமீட்டரில் நம்ம சைட் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பொன்னேரியோட விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். பொன்னேரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த வர்த்தகம் மிகச்சிறந்த வர்த்தகம் நடந்துட்டு இருக்க ஏரியா. பழவேற்காடுலேருந்து மீன்கள் வருது. பொன்னேரிலேருந்து நிறையா வந்து விவசாயிகள் காய்கறிகளை கை மாற்றுறாங்க. விவசாய மெயினாக வந்து இந்த ஏரியாவில் விவசாயம் சார்ந்து இருக்க மக்கள்னால, கடல் ரொம்ப பக்கத்தில் இருக்கனால நல்ல வர்த்தகம் சார்ந்த ஏரியா. அதே சமயம் எஜுகேஷனுக்கு வேலம்மாள் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அனைத்து தரப்பு மக்களும் இங்கே வந்தால் வாழ்வாதாரத்தை ஓட்டுறதுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். மெயினான விஷயம் ஒன்று சொல்கிற மக்களே, மகேந்திரா வேல் சிட்டி கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரில் மகேந்திரா தொழில் நகரத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இடம் பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா நேரில் வந்து பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் இருக்கிற உண்மையை சொல்லி இருக்கிறத கண்ணில் காமிச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இடம் வாங்கினா போதுங்க. இந்த வீடியோ அப்படி கன்வியூ பண்ணுங்கள். இந்த சம்மந்தமாக நம்மளுடைய எம்டி வந்து இளங்கோ.
ஹாய் நண்பர்களே, இது வந்து பாத்தீங்கன்னா பொன்னேரியில இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவுல தான் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. இந்த லேஅவுட்டோட பேர் பாத்தீங்கன்னா சரண் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இந்த லேஅவுட்ல மொத்தமே வந்து முப்பத்தி ஏழு பிளாட்டு தான். ஆனா ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு பிளாட் முடிஞ்சிச்சு. இன்னும் வந்து ஒரு நாலுல இருந்து அஞ்சு பிளாட் இவ்வளவுதான் ஸோ இருக்கு. ஆஹ் இது நாங்க போட்டு வந்து பாத்தீங்கன்னா மொத்தமே வந்து எட்டு மாசம் தான் ஆகுது லான்ச் பண்ணி. எட்டு மாசத்துல இருந்து ஒரு ஒன்பது மாசம் வரைக்கும் இருக்கும். இவ்வளவுதான். மக்கள் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வாங்கியிருக்காங்க. வாங்கின மக்களுக்கு இப்பயே விலை ஏறி இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க பார்க்கலாம், சுத்து வட்டாரத்துல ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா வீடுங்க பகுதி. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மெயின் ரோடு வந்து அஹ், ரொம்ப கிட்ட இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா மெயின் ரோட்ல இருந்து ஒன்லி ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தான் இருக்கும் இந்த இடம். பாத்தீங்கன்னா பஸ்ஸோடைய ஸ்டாப்பிங் இந்த இடத்துல தான் இருக்கு. இங்க இருந்து பொன்னேரி பாத்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் தான். பொன்னேரியில பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன், அதே மாதிரி உங்களுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அது வந்து ஒரு நகராட்சியா செயல்படுறதால நமக்கு தேவையான எல்லா விஷயங்களும் பொன்னேரியில நமக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கு. அதனால வந்து பார்த்தா பிரைஸ் வந்து நாங்க எழுநூத்தி ஐம்பது ரூபா தான் போட்டோம். இப்போவும் நாங்க அதே எழுநூத்தி ஐம்பது ரூபாய் தான் போடுறோம். இன்னும் இருக்கிறது ஒரு அஞ்சே அஞ்சு பிளாட் தான் இருக்கு. விருப்பமுள்ள மக்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நீங்க கண்டிப்பா வாங்கி பயன்பெறலாம். இந்த எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நாங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டாவும் நாங்க பண்ணித்தரோம். பக்கத்துல சில நிறுவனங்கள் சேல் பண்றாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ரூபா அங்க இங்க வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நாங்க ரொம்ப ரேட்டு கம்மியா கொடுத்துட்டு இருக்கோம் டிடிசிபி அப்ரூவ்டுக்கான பிளாட்டை.